2500 இந்திய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷனில் இடம் வழங்குவீர், அரசு சார்பற்ற இயக்கங்கள் கோரிக்கை. மலேசிய ஏவியேஷன் குழுமத்தின் புதிய தோற்றத்தில் அறிமுகமானது ஜேர்னிஃபை செயலி. கட்டுமானத் துறையில் விலையேற்றம் குறித்து முன்கூட்டியே கருத்துரைக்க முடியாது, அமைச்சர் அலெக்சாண்டர் லந்தா லிங்கி தகவல். அரசாங்க ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு ஏற்ப பணி ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதியமும் ஒருங்கிணைக்கப்படும். இந்தியாவில் காற்று தூய்மை கேட்டால் 10 பெருநகர்களில் அதிக உயிரிழப்பு, புதுடில்லி முதலிடம்.
கடந்த ஆண்டு SPM தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷனில் 1400 இடங்கள் மட்டுமே வழங்கப்பட்டிருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மலேசிய ஆகமம் அணி உட்பட இந்தியர்களை பிரதிநிதிக்கும் அரசு சார்பற்ற இயக்கங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய மாணவர்களுக்கு குறைந்தது 2500 இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என ஆகம அணியின் தலைவர் அருண் துரைசாமி தெரிவித்துள்ளார். 10A மற்றும் அதற்கு கூடுதல் ஏக்களை எடுத்த மாணவர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக மெட்ரிகுலேஷன் திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்ததை நாங்கள் வரவேற்றாலும் இந்த விவகாரத்தில் உறுதியான நடவடிக்கை தேவை என இன்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். ஆக கடைசியாக டத்தோஸ்ரீ நஜீப் பிரதமராக இருந்த காலத்தில் 2500 இடங்கள் ஒதுக்கப்பட்டன. அதன் பின்னர் ஆண்டுதோறும் இந்த எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
2500 சீட்ஸ் வந்து ஏறக்குறைய 6 விழுக்காடு தான். ஓகே, 6 விழுக்காடு தான் out of the entire seats. So இது கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்தியர்களுக்கு 2500 சீட்டை ஒதுக்குங்க. ஓகே, அண்ட் இந்த 2500 சீட் கூட நான் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல் கேட்கல. நாட்டில் இந்தியர்களோட விகிதம் பட்டதாரிகள், ஓகே, நம்ம நேஷ்னல் வைஸ் பார்த்தோமா 12 விழுக்காடு. ஆனால் இந்தியர்கள் மத்தியில் அது 9 விழுக்காடு மட்டும்தான். ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எவ்வளோ காலத்துக்கு வச்சிருக்க போகிறோம்? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஏறக்குறைய 6 வருஷத்துக்கு அது அப்படியே நிற்குது.
நாட்டில் இந்தியர்களின் பட்டதாரி விகிதம் ஆண்டுதோறும் 9 விழுக்காட்டிற்கும் குறைவாகவே இருந்து வருகிறது. மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் இன்று 25,000 முதல் 40,000 பேர் பயில்கின்றனர். அப்படி இருக்கும்போது 2500 இடங்கள் இந்திய மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்திய சமூகத்தின் ஒட்டுமொத்த விருப்பமாக இருப்பதாக அருண் துரைசாமி கூறினார். மேலும் இந்திய மாணவர்களில் பலர் 9 பாடங்களை மட்டுமே எடுத்துள்ளனர். எனவே 9A எடுத்திருக்கும் மாணவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த செய்தியாளர் கூட்டத்தில் தமிழ் பள்ளி கல்வி இயக்கத்தைச் சேர்ந்த வெற்றிவேலன், மலேசிய தமிழ்ச் சங்கத்தின் டாக்டர் குமரவேல், மலேசிய தமிழ் பள்ளிகளின் முன்னாள் மாணவர் சங்கங்களைச் சேர்ந்த டத்தோ RRM Krishnan, Selangor இடைநிலை பள்ளிகளின் தமிழாசிரியர் சங்கத்தைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
மறக்க முடியாத அனுபவங்களை உருவாக்குவதுதான் விடுமுறை பயணமாகும். அவ்வகையில் அப்பயணத்தை தனது பயணிகளுக்கு சுவாரஸ்யமாக உருவாக்க மலேசியா ஏவியேஷன் குழுமம் ஜேர்னிஃபை ஹாலிடேஸ் எனும் புதிய திட்டத்தை நேற்று தனது ஜேர்னிஃபை செயலியின் வழி அறிமுகப்படுத்தியது. அந்த செயலி விமான டிக்கெட்டுகள் மட்டுமல்லாது ஹோட்டல் வசதிகளையும் இணைத்து ஒருவரின் பட்ஜெட்டுக்கு ஏற்ப பயண வரவு செலவுகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக MAG குழுமத்தின் சந்தைப்படுத்தும் பிரிவு தலைவர் ஹேமந்த் ஜெயராமன் விவரித்தார்.
ஒரு பேக்கேஜில், ஒரு டிரான்சாக்ஷனில் ஃப்ளைட் டிக்கெட்டும் ஹோட்டலும் சேர்ந்து பேக்கேஜ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஜெர்னிஃபை வந்து is owned by Malaysia Aviation Group. So Malaysia Aviation Group வந்து owns Malaysia Airlines and Firefly கூட. So by virtue of owning part of the, by being part of Malaysia Aviation Group, flight ticket வந்து நம்ம ரொம்ப குறைச்சி கொடுக்கலாம் கன்சூமர்ஸ்க்கு. ஸோ ஹாலிடேக்கு வந்து ஒன்ஸ் இயர் போகிறது மாதிரி இல்லை, 2-3 டைம்ஸ் கூட போகலாம். ஏன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த சர்வீஸ் வந்து ப்ரீமியம் ஏர்லைன். ஓகே, அந்த ப்ரீமியம் ஏர்லைன் சர்வீஸ் கூட வந்து பேக்கேஜ் வரும். 30 கிலோ பேக்கேஜ் இன்க்ளூடட், ஃப்ளைட்டில் சாப்பாடு கூட இன்க்ளூடட். அதுக்கு மேலே வந்து அந்த ஏர்போர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேஎல்ஐ ஏர்போர்ட். ஸோ இங்கே வந்து என்ரிச் மெம்பர் இருந்தீங்கன்னா என்ரிச் பாயிண்ட்ஸ் கூட கலெக்ட் பண்ணலாம். இல்லைன்னா என்ரிச் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பிளாட்ஃபார்மில் என்ரிச் பாயிண்ட் ரிடீம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபுல் ஈகோ சிஸ்டம் கன்வீனியன்ஸ் வந்து நம்ம பிளாட்ஃபார்மில் இருக்குது இப்போ.
மலேசியா ஏர்லைன்ஸ் மற்றும் ஃபயர்ஃப்ளை விமான சேவைகள் முதல் ஹோட்டல் வசதிகள் வரை பயணிகள் தங்களின் முழு விடுமுறையையும் சிரமமின்றி இந்த செயலியின் வழி திட்டமிட்டு முன்பதிவு செய்ய முடியும் என்கிறார் ஹேமந்த் ஜெயராமன். இதனிடையே பயண மற்றும் வாழ்க்கை முறை எனும் கோட்பாட்டின் தளமான ஜேர்னிஃபை செயலியின் தொடக்க நிகழ்ச்சி நேற்று தொடங்கி ஜூலை 3ஆம் திகதி முதல் 5ஆம் திகதி வரை லாட் 10 புக்கிட் பிந்தாங்குக்கு வெளியே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பயண ஆர்வலர்கள் மெல்டிஸ், பேங்காக், லங்காவி போன்ற இடங்களுக்கு செல்லும் வாய்ப்பை தட்டி செல்லலாம். நேற்று அறிமுகமான ஜேர்னிஃபை செயலியின் சில சிறப்பு சலுகைகளையும் ஹேமந்த் ஜெயராமன் தெரிவித்தார்.
கன்சூமர்ஸ் என்ன தேடுறாங்க அதான் நம்ம கொடுக்கணும். அதான் அந்த ஃபோக்கஸ் இந்த போர்ட்டலில், Journeyfy portal plus Journeyfy holiday. இன்னைக்கு லான்ச் பண்ணது வந்து ரெண்டு ப்ரொமோஷன் இருக்கு. நீங்க வந்து Journeyfy holiday flight and hotel book பண்ணீங்கன்னா, ஹாலிடேக்கு விசா கிரெடிட் கார்டு பாவிச்சிங்கன்னா 200 ரிங்கெட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். Okay, as long as Visa கார்டில். ரெண்டாவது ப்ரொமோஷன் வந்து நம்மளுக்கு வந்து ஜெர்னிஃபைல ஒரு ப்ராடக்ட் இருக்கு, MH fly பாஸ்னு. அந்த ப்ராடக்ட் வந்து என்னன்னா ஒரு single one price three round trips within Asia நீங்கள் போயிட்டு வந்துடலாம். Okay, CIMB card, credit card பாவிச்சிங்கன்னா 150 ringgit discount கொடுக்குறோம். ஸோ ஹாலிடே வந்து விசா பாவிச்சிங்கன்னா 200 ringgit discount. MH fly pass ASEAN நீங்கள் CIMB பார்த்து பாவிச்சு வாங்கினீங்கன்னா 150 ringgit discount. So இந்த ப்ரொமோஷன் வந்து அன்டில் ஸ்டாக்ஸ் லாஸ்ட், ஆனால் it'll be for next 2-3 months.
ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் ஹாலிடே போகணும். So we want make it easy for everyone.
சுமூகமான பயணத்தை மேற்கொள்ள ஜேர்னிஃபை செயலியை ஆப் ஸ்டோர் அல்லது கூகுள் பிளே ஸ்டோர் வழி தொலைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
டீசல் உதவித்தொகை கட்டுமான தொழில்துறைக்கு விரிவுபடுத்தப்படவில்லை என்பதை பொதுப்பணி அமைச்சர் அலெக்சாண்டர் நந்தாலிங்கி மறு உறுதிப்படுத்தினார். ஜூன் 10ஆம் தேதி முதல் டீசல் உதவித்தொகை அகற்றப்பட்டதால் கட்டுமான தொழில்துறையில் செலவு அதிகரிக்கும் என்பது குறித்து முன்கூட்டியே மதிப்பிட முடியாது என அவர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தை அரசாங்கம் தற்போது ஆராய்ந்து வருவதோடு எந்தவொரு புதிய கொள்கைகள் வரையப்படுவதற்கு முன் பல்வேறு அம்சங்களின் அடிப்படையில் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என அலெக்சாண்டர் நந்தா இன்று நாடாளுமன்றத்தில் கூறினார். நாடு முழுவதிலும் சந்தையின் நிலையை பொறுத்தே கட்டுமான பொருட்களின் விலை அதிகரிப்பு இருக்கக்கூடும் என புள்ளி விவரத்துறை தகவல் வெளியிட்டிருந்தது. கட்டுமான தொழில்துறையில் சாத்தியமான விளைவுகள் குறித்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்படுவதாக அலெக்சாண்டர் தெரிவித்தார். இயந்திரங்கள் மற்றும் சாதனங்களின் விலை அதிகரித்து வருவதால் குத்தகையாளர்களுக்கு உதவும் அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து கூலிம் பண்டார்பாரு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஸ்லான் அஷிம் வினவிய துணை கேள்விக்கு பதில் அளித்த போது அவர் இதனை தெரிவித்தார். டீசல் எண்ணெயின் விலை 55 விழுக்காடு உயர்வதற்கு முன் திட்டங்களை பெற்ற குத்தகையாளர்கள் இப்போது கட்டுமான தொழில்துறையில் 15 விழுக்காடு முதல் 35 விழுக்காடு வரை விலை உயர்வை எதிர்நோக்குவதாக ரோஸ்லான் கூறியிருந்தார்.
Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் 7. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
9,31,000க்கும் அதிகமானோருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் பொது சேவை ஊதிய முறை மதிப்பாய்வில் உள்ள அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்திற்கேற்ப ஒருங்கிணைக்கப்படும். 1980ஆம் ஆண்டு ஓய்வூதிய சட்டத்தின் கீழ் அந்நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தெரிவித்தார். பணியில் இருக்கும் அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் மறு ஆய்வு செய்யப்பட்டால் அதற்கு ஏற்ப ஓய்வூதியத்தையும் ஒருங்கிணைக்க அந்த சட்டம் வகை செய்கிறது. அதனால் இவ்வாண்டு அரசாங்க ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு ஏற்ப பணி ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதியமும் ஒருங்கிணைக்கப்படும் என மக்களவைக்கு வழங்கிய எழுத்துப்பூர்வ பதிலில் ஜலிஹா தெரிவித்தார். முன்னதாக அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான விவரங்கள் வரும் அக்டோபர் மாதம் 2025 வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக அறிவிக்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
இந்தியாவின் 10 பெருநகரங்களில் பதிவாகும் மரணங்களில் 7 விழுக்காட்டுக்கும் மேல் காற்று தூய்மை கேட்டுடன் தொடர்புடையவை என புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. புதுடெல்லி, அகமதாபாத், பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத், கொல்கத்தா, மும்பை, புனே, சிம்லா, வாரணாசி ஆகியவையே அந்த 10 பெருநகரங்களாகும். உலகளவில் மோசமான காற்று தூய்மை கேட்டு பிரச்சினையில் சிக்கியுள்ள நகரங்களாகவும் அவை விளங்குவதாக த லான்செட் பிளானட்டரி ஹெல்த் எனும் ஆய்வு தெரிவிக்கிறது. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய PM2.5 நுண்துகள்களின் அளவு அங்கு உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த பாதுகாப்பு வரம்புகளை மீறி இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆக மோசமாக புதுடெல்லி விளங்குகிறது. அங்கு ஆண்டுக்கு 12,000 மரணங்கள் காற்று தூய்மை கேட்டால் பதிவு செய்யப்படுகின்றன. மொத்த மரணங்களில் அது 11.5 விழுக்காடாகும். மக்களின் நுரையீரல் பாதிக்கப்படும் அளவுக்கு அந்த பிரச்சனை முற்றி போயிருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே ஆண்டுதோறும் ஏராளமான உயிர்கள் பறிப்போவதை தடுக்க மேலும் ஆக்ககரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக காற்றின் தர குறியீடு இந்தியாவில் மேலும் கடுமையாக்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.